ஹாய், ஹலோ, வணக்கம். டிஜிட்டல் விவசாயம் யூடியூப் சேனல்லேருந்து நான் உங்கள் கௌதம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நாட்டுக்கோழிங்க வளர்ப்பு முறையை பற்றியும், எப்படி தீவனங்கள் கொடுக்குறோம், எந்த மாதிரி வளர்க்குறோம், இதுக்கு முன்னாடி எத்தனை கோழிங்க நம்ம வளர்த்தோம், இப்போ எவ்வளோ கோழிங்க இருக்குதுன்னு நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம காலையில் எழுந்திரிச்சோன்னா கோழியை திறந்து விட்டோன்னா ஃபஸ்ட்டு இதேமா நம்ம தீ கோழிங்களுக்கு தீவனங்கள் தான் கொடுக்குறோம். தீவனங்களில் என்னென்ன கொடுக்குறோன்னா, நம்ம மா எல்லாமே தானியங்கள்லாம் வாங்கி அரைச்சி நம்ம கோழிங்களுக்கு கொடுக்குறோம். என்னென்ன தானியம் கொடுக்குறோம்னா, பெருந்தானியத்தில் மக்காச்சோளம், அரிசி, கோதுமை, வெள்ளைச்சோளம் இந்த மாதிரி ஐட்டங்கள் கொடுக்குறோம். சிறுதானியத்தில் கேழ்வரகு, கம்பு, குதிரைவாலி இந்த ஐட்டங்கள்லாம் கொடுக்குறோம். இது போக புண்ணாக்கு, தாது உப்பு, கருவாடு இதையுமே நம்ம இந்த தீவனத்தில் மொத்தமாக நம்ம ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சி நம்ம கோழிங்களுக்கு கொடுக்குறோம். இது போக நம்ம இந்த தீவனத்தில் வாட்டர் மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது டெட்ராசைக்கிள் பவுடரும் சப்ளிமெண்ட் டானிக்கும் இந்த நோய் காலங்கள் நோய் ஏதாவது வந்துச்சுன்னா அந்த கோழிங்களுக்கு இதையுமே நம்ம சேர்ந்து கொடுக்குறோம் அந்த கோழிங்களுக்கு. அதனால் நம்ம நோய் எதுவுமே வராமல் நம்ம பார்த்துக்கலாம். இந்த மாதிரி தீவனங்களில் இவ்வளோ தீவனங்கள் சொன்னேன், இதெல்லாம் எங்கே போய் வாங்குவேன்னு கேட்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஹோல்சேல் மார்க்கெட்டில் மொத்தமாக நம்ம கடைகள்லேயும் போனோம்னா நம்ம எல்லா தீவனங்களும் ஒரே பையிலேயும் எல்லா தீவனங்களும் மக்காச்சோளம், அரிசி எல்லாத்துலேயும் ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ எல்லாமே வாங்கி மொத்தம் நம்ம சேர்த்து நம்ம ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சி இந்த மாதிரி தீவனங்கள் கோழிங்களுக்கு கொடுக்கறதுனால ஏழு மாதம் எட்டு மாதம் நம்ம கோழிங்க வளர்கிறத ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதத்துலேயே நம்ம அந்த வளர்ச்சியை கொண்டு வந்துடலாம். ஏன்னா அந்த ப்ரோட்டீன் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால இந்த மாதிரி அனைத்து தானியங்களும் சேர்ந்து கொடுத்தாங்கன்னா நல்ல வளர்ச்சி இருக்கும். அதனால் இந்த தீவனங்களை நம்ம கொடுக்குறோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் ஒருத்தங்க நாட்டுக்கோழிங்க கேட்டாங்க. அதனால் நம்ம ஒரு நாட்டுக்கோழியை பிடிச்சி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம நாட்டுக்கோழி பார்த்துக்கிட்டிங்கன்னா கிலோ அறநூறுவாங்கிற ரேட் வந்து நம்ம சமீபமாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த அறநூறுவாய்க்கு கூடமே நம்ம நா நாட்டுக்கோழிங்க வந்து கிடைக்க மாட்டேங்கி. என்னடா அறநூறுவா சொல்கிறானே நீங்கள் நினைக்க வேண்டாம். நம்ம வளர்க்குறது எல்லாமே பியூர் சிறுவடை தான். அது போக நம்ம முட்டைக்காக கருங்கோழிகளும் நம்ம ஒரு பத்து பதினஞ்சு கருங்கோழிகளும் நம்ம முட்டைக்கு நம்ம வீட்டு தேவை முட்டைக்காக மட்டுமே வளர்த்துட்டு வரோம். இந்த நாட்டுக்கோழி பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ ஒரு ஒரு கிலோ முன்ன பின்ன இருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது ஒன்றேகால் கிலோ இருக்குது. அதாவது ஒன்றேகால் கிலோ கிலோ பார்த்திங்கன்னா அறநூறுவாய்க்கு நம்ம நாட்டுக்கோழிங்க கொடுத்துருவோம். இந்த அறநூறுவாயே நாட்டுக்கோழிங்க வந்து பார்த்திங்கன்னா கிடைக்க மாட்டேங்கி. ஏன் இவ்வளோ ரேட்டு சொல்கிறீங்கன்னு நீங்கள் நினைக்கலாம். எல்லாம் எதுக்கு, எல்லாம் டேஸ்ட்டுக்காக தான் இந்த ரேட்டு கொடுத்து வாங்குறாங்க. டேஸ்ட்டுனா ஒரு நாட்டுக்கோழி வாங்கி அதை அடித்து ரெக்கையெல்லாம் பிடுங்கி நெருப்பில் நல்லா வாட்டி கறி தனியாக, எலும்பு தனியாக, முட்டை ஜலம் தனியாக எல்லாம் தனித்தனியாக வச்சு வெங்காயம் மசாலா ஐட்டம் மட்டும் சேர்த்து இந்த நாட்டுக்கோழிகளை கொதிக்க விட்டு அந்த சாறை குடித்தோம்னா சளி, காய்ச்சல், ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க, ப்ரெக்னென்ட் ஆனவங்க, கை கால் உடஞ்சவங்க, இதுக்கு எல்லாத்துக்குமே இந்த சாறு குடிக்கிறனால க்யூர் ஆகுது. அதனால தான் இந்த நாட்டுக்கோழிங்க வந்து அதிகமான டிமாண்டாக இருக்குது. இந்த நாட்டுக்கோழிங்க பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது எழுபது கோழிக்கு மேலேயே இருந்துச்சு. எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மழை காலத்தினால தீபாவளி, பொங்கல் எல்லா இந்த சீசன்னால் எல்லாமே கொடுத்தாச்சு. இந்த மழை காலத்தில் அதிகப்படியான நோய்கள் வருதுன்னு இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஆறு மாதத்துக்கு நம்ம வீ ஆறு நாலு அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி நம்ம வீட்டில் இருந்த கோழிங்க.
இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம தீபாவளி பொங்கல் எல்லாமே விற்பனை செஞ்சாச்சு. இந்த கோழிங்கள்லாம் பாதி கோழி கொடுத்தாச்சு. தாய் கோழி மட்டும் ஒரு ஏழு எட்டு கோழி நம்ம வீட்டு தேவைக்காக மட்டும் வச்சு வளர்த்துட்டு வரோம். இதில் நம்ம பாதி நம்மளே அடித்து சாப்பிட்டாச்சு, பாதி விற்றாச்சு. இது போக கீரிப்பிள்ளை, வெறுகு இந்த மாதிரி ப்ரெடேட்டர்ஸ் எல்லாம் பிடிச்சி சாப்பிட்ருச்சு. அடுத்த பேஜாக நம்ம பார்த்திங்கன்னா இப்போ தான் நம்ம கோழிங்களெல்லாம் ஒவ்வொரு கோழிங்களும் நம்ம அடை வச்சுருக்கோம், குஞ்சு பொரிச்சிருக்கு. ஒவ்வொரு கோழிங்களும் இப்போ தான் குஞ்சு பொரிச்சிக்கிட்டே இருக்குது. நான் அடுத்த பேஜ் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம இந்த இதெல்லாம் வந்து அப்டேட் வந்து நான் கொடுத்துக்கிட்டே வரேன். இப்போ இளங்குஞ்சு பராமரிப்பில் பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லோரும் செய்யக்கூடிய தவறு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரே அரிசி கம்பு இதை மட்டுமே கொடுத்து நம்ம வளர்த்துட்டு வராங்க. ஏன் ஒரே தீவனம் கொடுக்காம நம்ம க ஒன்று என்ன மாதிரி இந்த நம்ம அப்போ சொன்ன மாதிரி நம்ம தீவனத்தில் கொடுத்து வளர்த்தணுன்னா வளர்க்கலாம் இளங்குஞ்சுகளை. இல்லை அது நம்மளுக்கு இவ்வளோ தீவனம் வாங்க முடியாது அப்படின்னு இருந்துச்சுன்னா நம்ம ப்ரீ ஸ்டார்டர் நம்ம கடைகளில் கேட்டாலே கோழி தீவனம்னு கேட்டாங்களே குஞ்சு தீவனம் ப்ரீ ஸ்டார்டர் தீவனம் கொடுப்பாங்க. அது பார்த்திங்கன்னா நம்ம குஞ்சுங்களுக்கு கொடுத்தோன்னா நல்லா வெயிட் வரும், குஞ்சுகள் இழப்பு இல்லாமல் வரும், குஞ்சுகள் நல்லா ஹெல்த்தியாகவும் நல்லா இழப்பு இல்லாமல் நம்ம குஞ்சுகள் எடுத்துகிட்டு வரலாம். இப்படி எடுத்துகிட்டு வந்தால் மட்டும்தான் நாட்டுக்கோழிங்க சக்ஸஸ் ஆக முடியும். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா சும்மா கிடையாது. ஒரு நாட்டுக்கோழி பார்த்திங்கன்னா பத்து பதினஞ்சு முட்டை வைக்குதுன்னா பத்து பன்னெண்டு குஞ்சு பொரிக்கும். அது கீரிப்பிள்ளை, நாய், வெறுகு எல்லாம் பிடிச்சது போக ஒரு நாலு அஞ்சு இது மாதிரி தான் வரும். இதுதான் நம்ம நாட்டுக்கோழிங்களாம் விற்கிறோம். அதனால தான் இவ்வளோ ரேட்டு கொடுத்து நம்ம விற்கிறோம். வளர்க்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதில் நோயில் வேறு பாதி போயிடும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வீட்டில் ஒரு பத்து இருபது இருபத்தஞ்சி கோழிங்க தான் இருக்கும். அதில் ஒரு பத்து பதினஞ்சு கோழி கருங்கோழியும் ஒரு ஏழு எட்டு கோழி நாட்டுக்கோழி மட்டும்தான் இருக்குது. இது பார்த்திங்கன்னா தீவன காடி நம்ம அடுத்த பேஜுக்காக நம்ம ஆடுங்க குட்டிங்க பிடிக்கிறதுனால தீவன காடி வந்து செய்ய கொடுத்துருந்தோம். இது காடி பார்த்துக்கிட்டிங்கன்னா எட்டு அடி நீளம், ஒன்றரை அடி அகலம். இது பார்த்துக்கிட்டிங்கன்னா பள்ளமாக இருக்கும். இந்த உள்ளே நம்ம இறை போடுற தீனி போடுற அடர் தீவனம் போடுற இடம் வந்து பள்ளமாக இருக்கும். இதில் மூணு ஸ்டாண்டு கொடுத்துருக்காங்க. இதை பற்றி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில்
டீட்டெயிலாக பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் எவ்வளோ ரேட்டு, எப்படி டிரான்ஸ்போர்ட் பண்ணுறோம், இதெல்லாமே நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. Okay, bye.